லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உயிரோடு இருக்கிறவரை நீங்கள் மரித்தோரிடத்தில் தேடுகிறதென்ன? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் அவர் மேல் வைத்திருந்த அன்பின் நிமித்தம் அவருடைய கல்லறையை நோக்கி ஓடினார்கள். அங்கு அவர்கள் உயிர்த்தெழுந்த இயேசுவை காணவில்லை. ஏனென்றால் அவர்கள் இயேசு கிறிஸ்து போதித்த சத்தியத்தின் அடிப்படையில் பார்த்தால் அவர்கள் கலிலேயாவிற்கு சென்றிருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் அவர்கள் உயிர்த்தெழுந்த இயேசுவை கண்டு மகிழ்ச்சி அடைந்திருக்கலாம். அவர்கள் இயேசுவை நேசித்த போதிலும் அவர் போதித்த சத்தியத்தின்படி அவர் வரச்சொன்ன இடத்திற்கு அவர்கள் வரவில்லை. இன்று நாமும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் அளவற்ற அன்பையும் கனத்தையும் கொண்டிருப்போம். இருப்பினும் நம்முடைய வாழ்க்கை தெய்வீக அழகை பிரதிபலிப்பதில்லை. காரணம், இன்னும் உயிர்த்தெழுந்த இயேசுவை நம்முடைய ஆத்துமாவில் தரிசிக்கவில்லை, இரட்சிப்பின் அனுபவத்தை பெறவில்லை. அது மாத்திரமல்ல, அவர் போதித்த போதனைகளின்படி வாழ வாழ்க்கையை அர்ப்பணிக்கவில்லை. அவருடைய சீஷர்களும் சரி, அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் சரி, அவரை தேடியதும் இன்று தேடுவதும் உண்மை. ஆனால் இயேசுவை காணவில்லை. எனவே அவரை காண வேண்டுமென்றால் நாம் தனிப்பட்ட முறையில் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு சாட்சியாக வாழ்வதை நம் நோக்கமாக கொண்டு அர்ப்பணித்து வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.